காஞ்சிபுரத்தில் அம்மா பேரவை சார்பில் அதிமுக கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி துண்டு பிரசுரங்களும் வழங்கப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்ட அதிமுக அம்மா பேரவை சார்பில் விளக்கடி கோயில் தெருவில் பிரம்மாண்டமான கட்சி கொடியேற்றி ஜெயலலிதா மற்றும் எம்ஜிஆர் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து காந்தி சாலை உள்ளிட்ட முக்கிய சாலைகளில் துண்டு பிரசுரங்களும் வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் அமைச்சரும் காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் சோமசுந்தரம் கலந்து கொண்டு விழாவினை துவக்கி வைத்தார். இதில் கழக அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் கணேசன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் காஞ்சி பன்னீர்செல்வம், அம்மா பேரவை செயலாளர் KUS Ramachandran, மாவட்ட பொருளாளர் வழக்கறிஞர் வள்ளிநாயகம், மாவட்ட இளைஞர்கள் இளம்பெண்கள் பாசறை செயலாளர் VR Manivannan, மாவட்ட மாணவரணி செயலாளர் வழக்கறிஞர் திலக்குமார், மாவட்ட அம்மா பேரவை துணை செயலாளர் சிறுவாக்கம் ஆனந்தன், மாநகர பகுதி செயலாளர்கள் ஸ்டாலின், பாலாஜி, கோல்ட் ரவி, ஜெயராஜ், ஒன்றிய செயலாளர்கள் தும்பவனம் ஜீவானந்தம், அத்திவாக்கம் ரமேஷ், களக்காட்டூர் ராஜி, பட்டு கூட்டுறவு சங்க தலைவர்கள் வாசு, விஸ்வநாதன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.